ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ஐஸ்வர்யா வந்து கார்த்தி கொடுக்க சொன்ன மாதிரி ஒரு லெட்டரை வந்து ரம்யா கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி ரம்யா அதில் படித்து பார்க்குறாங்க. அதில் லவ் you tone இருக்குது. இது பார்த்து ரம்யா ரொம்ப சந்தோஷப்பட்டு கார்த்தி தன்னோட காதலை வந்து ஏற்றுக்கொண்டுட்டாருன்னு நினைச்சு விஷயத்தை நம்ம தீபா கிட்ட சொன்னதும் தீபாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரி பிறகு என்ன, இங்க பாரு, இனி டும் டும் தான், உடனே போய் அவங்க வீட்டில் போய் மாப்பிள்ளை கேளுங்கிற மாதிரி சொன்னது. எப்படி இந்த விஷயத்தை பத்தி அப்பா கிட்ட பேச ஒரு மாதிரி வெக்கமா இருக்குங்கிற மாதிரி சொன்னதும் கவலைப்படாத, நானே வந்து பேசுறேங்கிற மாதிரி சொல்லிட்டு தீபா என்ன பண்றாங்கன்னா நேரா ரம்யா வீட்டுக்கு வந்து நம்ம ரம்யாவோட அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசுறாங்க. அப்பா ஒரு சந்தோஷமான விஷயம், கூடிய சீக்கிரமே ரம்யாவுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னதும் தீபா என்னம்மா சொல்ற? ஆமாப்பா, பட் இதுல சின்ன ஒரு சிக்கல், ரம்யா வந்து அவ ஃபேக்டரியில வேலை பார்க்குற ஒரு லேபரை தான் காதலிக்கிறா அப்படின்னதும், இங்க பாருமா, அவ யாரு வேணும்னாலும் காதலிக்கட்டும், அந்த பையன் நல்லவனாவும் என் பொண்ணை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிற பாத்துக்கிறவனாவும் இருந்தா எனக்கு அது மட்டுமே போதுமா. இங்க பாரு, நீ சொல்லுமா, அந்த பையன் நம்ம ரம்யாவுக்கு ஒத்து வருவானாங்கிற மாதிரி கேட்டதும், ஆமாப்பா ரெண்டு பேருக்கு ஜோடி பொறுத்த சூப்பர், அது மட்டும் இல்லாம ரம்யா அதுவும் அவளோட ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி காதலிக்காம ஒரு லேபரை வந்து காதலிக்கிறான்னா கண்டிப்பா அவரு ரொம்ப நல்லவரா தான் இருப்பாரு அப்படின்னதும், அப்ப சரிம்மா நீ சொன்னா சரிதான், நீ எங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு என் பொண்ணு இந்த வாழ்க்கைக்கு வந்து சம்மதிச்சிருக்கா, ரொம்ப நன்றிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இங்க பாருங்கப்பா, இதோட என்னோட கடமை முடிஞ்சு போக இல்லை, இன்னும் இருக்கு, ரம்யாவுக்கு நல்லபடியா அவ விரும்புற பையன் கூட கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதும் என்னோட பொறுப்பு, நீங்க கவலையெல்லாம் விட்டுருங்கிற மாதிரி சொன்னதும் ரம்யா அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா, இதுக்கப்புறமா நான் வெயிட் பண்ண தயாரா இல்லை, சரி அந்த தம்பிர வீட்டை எப்ப போகலாம் அப்படின்னு கேட்டதும் உடனே ரம்யா, அப்பா என்னப்பா அவசரப்படுறீங்க, நாங்க பேசணும் பழகணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கணும், இப்படி திடீர்னு போய் கேட்கறது சரியில்லைங்கிற மாதிரி சொன்னதும், என்னது பேசணும் பழகணுமா, என்னமா அது, சரிப்பா விடுங்க, அதான் அவன் ஆசைப்படுறாள், இன்னும் ஒரு ஒன் மந்த் பொறுத்துக்கோங்க, கண்டிப்பா ரம்யா வந்து பேசி பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சுப்பா, அதுக்கப்புறமா சந்தோஷமா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி சொன்னதும், சரிமா தீபா நீ சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்குங்கிற மாதிரி ரம்யா அப்பா வந்து சந்தோஷமா பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து நேரா ஃபேக்டரிக்கு வராங்க. ஸோ அடுத்தடுத்து நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா அந்த லேபர் மூலமா நம்ம கார்த்தி வந்து லெட்டர் எழுதி கொடுக்குற மாதிரியே கவிதைங்க அது இதுன்னு பயங்கரமா எழுதிலாம் கொடுக்குறாங்க. இதனால ரம்யாவுக்கு வந்து கார்த்தி மேல இருக்கிற காதல் வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து வேலை பார்க்கும் போதெல்லாம் ரம்யா வந்து க்ளோஸ் ஆகும்போது கார்த்தி பார்க்கவே மாட்டாங்க. இதனால நம்ம ரம்யா ஹர்ட் ஆகுறாங்க. ப- எவ்வளவு ஸ்மார்ட்டா இருக்க கார்த்தி, யாரும் பாத்துருவாங்கன்னு தானே என்ன பார்க்காம இருக்கேங்கிற மாதிரி ரம்யா வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இதே டைம் நம்ம அருண் ஆனந்தை தான் காமிக்கிறாங்க. அப்ப அருண் வந்து ஆனந்த் கிட்ட சொல்றாங்கன்னு சொல்லவா, கண்டிப்பா கார்த்தி தான் சவால்ல ஜெயிக்க போறான் அப்படின்னதும் ஆனந்த் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற என்ன சொல்றேன்னா இதுக்கு மேல சொல்றதுக்கு என்ன இருக்கு, இங்க பாரு, தோக்குற அளவுக்கு இருந்தா அந்த டெண்டர் எடுத்து கொடுத்தவன் கார்த்தி. இப்போ ரம்யாவுக்கு கார்த்தி மேல இருக்கிற அபிப்பிராய அபிப்பிராயம் கூடிக்கிட்டே போகும். அவனாவே வேலையை விட்டு போறேன்னு சொன்னாலும் கண்டிப்பா ரம்யா வந்து அவனை வேலையை விட்டு நீக்கவே மாட்டா. நீ போய் என்ன பண்ண போறேங்கிற மாதிரி கேட்டதும் இல்ல கார்த்திய நான் இந்த சவாலை ஜெயிக்க விடவே மாட்டேங்கிற மாதிரி ஆனந்த் வந்து செம்ம டென்ஷன் ஆறாங்க. இந்த பக்கம் நம்ம ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, இப்போ கார்த்தியை பத்தி நம்ம யார்கிட்ட கேக்குறது, அவர் வீடு எங்க இருக்கு, கார்த்திக்கு அம்மா அப்பா இருக்கா, ஒன்னும் தெரியலையே, யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே ஆனந்த் கிட்ட பேசலாம்னு முடிவெடுக்கிறாங்க ரம்யா. நம்ம ஆனந்த் கிட்ட தனியே பேச வராங்க நம்ம ரம்யா. உடனே ஆனந்த் வந்து சொல்லு ரம்யா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும் எல்லாம் கார்த்தி பற்றிய விஷயம் தான் அப்படின்னதும் ஆனந்த் அதிர்ச்சி ஆறாங்க. ஏன் கார்த்தியை பத்தி பேசுகிறதுக்கு எனக்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்டதும் இங்க பாரு ஒரு உண்மையை சொல்லுவா, கார்த்தி நானும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிக்கும், அதான் கார்த்திக் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. சோ அவங்க அம்மா அப்பா இருக்காங்களா இல்லையா, அதே மாதிரி கார்த்திக்கிட்ட வீடு எங்க இருக்கு, அதான் உன்கிட்ட கேட்டா தெரியும்ல, அதனால தான் கேட்டுட்டு போகலான்னு வந்தா அப்படின்னதும் ஆனந்த் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ரம்யா என்ன பேசுற, கார்த்தியை காதலிக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, ஏன் இவ்வளவு ஆச்சரியப்படுற, என்ன கார்த்தி ஒரு சாதாரண லேபர், நான் வந்து ஒரு பெரிய பிசினஸ்மேன், அதானே இதெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கார்த்திக்காக நான் எதை வேணும்னாலும் இழக்க தயாரா இருக்கேன், ஆனா கார்த்தியை யாருக்காகவும் இழக்க மாட்டேன் அப்படிங்கிறதும் ஆனந்த் பேரதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவன் முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கா, இங்க பாரு ரம்யா, நீ யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கியா? ஆமா, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு ஆனந்த் அப்படின்னு கேட்டதும் இங்க பாரு பைத்தியக்காரத்தனமா பேசாத ரம்யா, அவனுக்கு ஆல்ரெடி கல்யாணமாகி வைஃப் இருக்கு அப்படின்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஆனந்த் என்ன உளறிட்டு இருக்கு, இங்க பாரு நான் உளறணும்னு அவசியம் கிடையாது, கார்த்திக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொன்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆகுவாங்க. இப்படிதான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்பு.